உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டிப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு சிறு குறிப்பு என்னவென்றால், சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் இப்படி எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளில் விநாயகரை செய்து வழிபடுவார். கணபதியை வணங்குவதால் அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்கள், இடையூறுகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி ஏழாவது நாள். சுப முகூர்த்த தினம் மதுரை கூடலழகர் வெண்ணெய் தாழி சேவை, திருச்செந்தூர் முருகன் அம்பாள் பவன். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி தசமி மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் மதியம் இரண்டு இருபத்தி ஒன்று வரை. யோகம் அமிர்த சித்த யோகம் கலந்த புனித நாள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, விசாகம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றாரோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பணமழை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது, சுக்கிரன் தயாராகிவிட்டார். சுக்கிரனால் ராஜயோகத்தை பெறுகின்ற ராசிகாரர்கள் இவர்கள்தான். நவ கிரகங்களிலே மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஆடம்பரத்தின் கடவுளாய் திகழ்ந்து வருகிறார். இவர் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், காதல், அழகு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக விளங்கி வருகிறார். மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியிலே உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தனுசு ராசிகள் பயணம் செய்து வந்த சுக்கிர பகவான் கடந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்று மகர ராசிக்குள் நுழைந்தார். தற்போது அதனுடைய தாக்கம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இருந்து வருகிறது. இந்த நிலையிலே சுக்கிர பகவான் இடமாற்றம் செய்ய உள்ளார். வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி அன்று திரு ஓணம் நட்சத்திரத்துக்குள் சுக்கிரன் நுழைகிறார். இதனால் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கங்கள் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறுகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது இப்பொழுது இந்த பதிவிலே காணலாம். மேஷ ராசிக்காரர்கள் முதன்மையான இடத்தை பெறுகிறார்கள். சுக்கிரன் நட்சத்திரம் இடமாற்றத்தால் உங்களுக்கு பல்வேறு விதமான வெற்றிகள் கிடைக்கும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இரண்டாவது ராசியாக திகழ்கின்ற தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர இடமாற்றம் உங்களுக்கு பல்வேறு விதமான முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது. பண வரவிலே எந்த குறையும் இருக்காது. வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற கும்ப ராசிக்கு சுக்கிரனின் அந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்கான சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும். நல்ல வாய்ப்புகளை உங்களை தேடி வரும். பயணங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகள் உங்களுக்கு நல்லது அல்லது கெட்டது என்பதை முன்கூட்டியே தீர்மானித்து வழிகாட்டியாக விளங்குவதால் இதை யாரெல்லாம் கேட்க பெறுகிறார்களோ அவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழுகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்கள் இன்றைய பொது பலன். எல்லாமே இருந்து அனுபவிக்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கலாம். எனினும் கவலை கொள்ளார், இது தற்காலிக நிலை. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல்கள் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாம் இனிதே நடந்தேறும். அதனால் கவலை வேண்டாம். தொழிலை விருத்தி செய்யும் எண்ணத்தை மட்டும் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறும். சொந்த பந்தங்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கலாம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகளிலே அலைச்சல் ஏற்படலாம். எனினும் இறுதியில் எல்லாமே நல்லதாக முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலை விருத்தி செய்யும் எண்ணத்தை சற்று பொறுத்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதனால் நற்பலனே உங்களுக்கு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். எனினும் மேல் அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர் நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். சிலர் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது.
வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட நிதானமாக சென்று வரவும். வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் இறுதியில் ஓரளவு லாபத்தை அடைவீர்கள். மற்றபடி கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்கள் அனுசரித்து செல்லவும். உத்தியோக ரீதியாக சிற்சில நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். எதிலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட நிதானமாக சென்று வரவும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலாளர்கள், கூட்டாளிகள் இவர்களை அனுசரித்து செல்லவும். அதனால் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். எதையும் சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தினால் உயர்வதற்கு வழி கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை மதித்து சாதனை செய்யும் நாளாக இது இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாய் கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று வாராகி தேவியை வழிபடுவது நற்பலன்களை அதிகரிக்கும். மகம் நட்சத்திர சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நண்பர் வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது.
வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடத்தில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் வீண் வாதம் செய்வதை தவிர்க்கவும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே சிறு சிறு தடை ஏற்பட்டாலும் இறுதியிலே முடிந்து வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். உணவு வகையிலே அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு ஏற்படுவதால் சற்று கவனமாக இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையிலே இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். சகோதரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு வகையால் அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருக்கும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு இயங்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது. கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு முருகனின் வேல் மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரம் பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சிணை குறைகிறது. இது உங்களுக்கு நற்பலனை அளிக்கும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களிலே சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும்.
தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படி இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயங்களிலே சில நல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேற வேண்டும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்கள் மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு இளைய சகோதர வகையிலே கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். வீட்டில் சுப காரிய பேச்சு வார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சி தரும். இதனால் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். திருமணம் ஆகி குழந்தைகள் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கிடைக்க பெறும். நன்மை மேலோங்கும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து மனதிலே தைரியம் உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதர வகையில் கூட நன்மைகள் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் தேடி வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டிலே சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் நல்ல விதத்தில் மகிழ்ச்சியை தரும். இதனால் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு கூட நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள் என்னவென்றால், இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியான பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அப்படி பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியர்களுடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள்.
மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல் தான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகளை அதிகம் சிலர் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய அளவிலே அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதற்கும் திட்டமிட்டு பயணம் செய்யவும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்க அங்கீகரிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த கருத்து போக்கு, மோதல் போக்கு கூட முடிவுக்கு வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல தான் இருக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத இடத்தில் இருந்து தக்க சமயத்தில் உதவி கிடைக்க வரும். கணவன் மனைவி இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரை குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அந்நியர் தலையீடு இன்றி தகுந்த நேரம் பார்த்து நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வேலைகளுக்கு செல்லும் பெண்களுக்கு சின்ன சின்ன நன்மைகளும் உண்டு. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போக இடம் உண்டு. முடிந்தவரையில் குடும்ப பிரச்சனையை பிறர் மற்றும் அந்நியர் தலையீடு இன்றி பார்த்து கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்லும் வாய்ப்புகள் இருந்தால் பெண்களால் சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் எல்லாம் பெற்று முருகப்பெருமானின் அருளால் சகல காரியங்களில் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் சென்று மன மகிழ்ச்சியை அடைவீர்கள். இதுவரை நீங்கள் கேட்ட இந்த பலன் அனைத்தும் உங்களுக்கு உறுதியாக நடப்பிலே வரும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.